அப்போ ஐந்தாம் இடம் குறிகாட்டக்கூடிய லக்கு, பூர்வீகம், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம். ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது ஆறாம் வீட்டுக்கு 12ஆம் வீடு, ஆறாம் வீட்டுக்கு விரயம். இப்போ ஆறாம் வீடு குறிகாட்டக்கூடிய வம்பு வழக்கு நோய் எதிரியிலிருந்து ஒரு விரயம், ஒரு சமாதானம், ஒரு தீர்வு. நிறைய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, அதன் மூலம் ஒரு பெரிய தலைவலி, அதனால் இவர்களுடைய வியாபாரம், தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இவர்களால் ஒரு கூடுதலான கவனம் செலுத்த முடியவில்லை அப்படிங்கிறது தான் தொடர்ந்து இவர்கள் பயணித்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ எங்கெல்லாம் போய் ஒரு நெகோசியேஷன், ஒரு காம்ப்ரமைஸ், ஒரு out of the court settlement அப்படின்னெல்லாம் இவர்கள் இது நாள் வரை முயற்சி செய்தார்களோ அவர்களெல்லாம் அந்த பக்கம் திருப்பி கொண்டு போனார்கள். ஒரு வீட்டு வாசல்ல நம்ம கழட்டி போட்ட ஒரு பொருள் அளவுக்கு கூட இவர்களுக்கு இது நாள் வரை மரியாதை கிடைக்கவில்லை, அவர்கள் இவர்களுக்கு கொடுக்கவில்லை. இனி வரக்கூடிய காலகட்டங்களில்